என்னைக்காவது ராமதாஸ் நீ எப்படி எழுப்ப துப்பு கெட்ட இந்த ராமதாஸ்.
ஏண்டா சாதி வெறி பிடிச்ச நாய சொடக்க போடுற சொடக்கு உனையா செருப்பால வெளுத்தாய் என்னடா ஒய்யாரமா உட்காந்துட்டு ஐயா பத்தி தப்பா பேசுறிய நாய நடுத்தேர்ல நிற்ப, என் நடுத்தேர்ல நிற்ப. உனக்கான தலைவர் சொல்லிக்கிட்ட எவனும் உன்னை படிக்க வைக்க விரும்பல, உன்னை முன்னேற்ற விரும்பல. ஆனா உன் மனசுக்குள்ளார வன்மத்தை வளர்த்து தவறான வழியில பாதையில வழி நடத்திட்டு இருந்தான்டா. ஆனா இந்த அடித்தட்டு மக்கள் படிச்சு முன்னேறும் என்பதற்காக அரை நூற்றாண்டு காலமா ஐயா பாடுபட்டு அத்தனை பேருக்குமான இடஒதுக்கீடு வென்று கொடுத்தாரா பெருந்தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவருக்கு காட்டுற நன்றி கடனா நாய இது, நன்றி கடனா இது? துப்பு கெட்ட நாய துப்பு இருக்கான்னு கேட்கிற நாய, தொடப்பு கெட்ட நாய, வேங்க வயல் என்ன புடிங்கிட்டு கிடந்த சமத்துவத்துக்காக பாடுபட்டாரு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவருடைய படுகொலை அநீதிக்கு வாயை தெரிஞ்ச நாய வாயில மலத்தையா திரிச்சு வச்சிருந்த. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு எழுபது பேர் செத்தாரு, எழுபது பெண்கள் தாலி அறுபட்டுச்சு. அதுக்கெல்லாம் எங்கடா போயிருந்த? எங்க போயிருந்த? பொறுக்க போயிருந்தியா? புறம்போக்கு பயில பொறுக்க போயிருந்தியா? எனக்கு தயவு செஞ்சு சொல்றான், யாரோ வாட்ஸ்அப்ல அவன் அப்படி பேசிட்டான் இவன் இப்படி பேசிட்டான்னு அனுப்பாதீங்க. கொதிக்கிறது கடந்துகிட்டு உள்ளார. உங்களுக்கு உண்மையாலுமே ஆத்திரம் இருந்துச்சுன்னா, கோபம் இருந்துச்சுன்னா, உங்க ஊர திமுக காரன் இருக்கிறான்ல, பன்னின்னு சொல்லிட்டு திரியிறான்ல, பத்திரிக்கையில பேருக்கு பின்னாடி கொட்டையத்தை போட்டுக்கிறான்ல, அவன் சட்டையை பிடிச்சு கேளுங்க, ஏன்டா உனக்கு சூடு இருக்கா, சொரணை இருக்கா, சோத்து தான் திங்கிறியா? ஐயா யாருக்கடா கேட்டாரு? ஐயா யாரு கேட்டாரு? ஒட்டுமொத்த வன்னிய பேர் என்னத்திற்காக தானே கேட்டார், ஓ விட்டு புள்ளிக்காக தானே கேட்டாரு. அரை நூற்றாண்டு காலமா பாடுபடுறாரு அந்த பெரிய மனுஷன். அரை நூற்றாண்டு காலமா இன்னைக்கு வரைக்கும் நிம்மதியான தூக்கம் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் நிம்மதியான தூக்கம் இல்லை. கண்ட வண்டி போய் கேட்கறதா இருக்கு, கண்ட வண்டி தூக்கி நீங்க அதிகாரத்தை கொடுத்ததுனால அவன் வண்டி போய் நிக்கிறாரு. ஆமாடா கேட்கண்டா, அப்போ விட்டு சொத்தான்னு கேட்டா இப்ப கேட்கறா, எப்ப கேட்பட்டா அப்போ விட்டு சொத்தாடா. இது இது யாருடைய மண்? எங்களுடைய மண். எங்களுடைய மண்ணில் வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுக்கான இடஒதுக்கீடு தரமாட்டேன்னு சொல்றது உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உங்க மச்சானை விட்டுட்டு கொல்லப்புறத்தால வழக்கு போடுவீங்க, சட்டமன்றத்திலே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க வீதியில நடமாட முடியுதுன்னா வெக்கக்கேடுறா, வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. இதை யாரு கேட்கணும்? திமுக கரை வெட்டி கட்டின வன்னியர்களுக்கு சும்மாவே சூடு சோழ எல்லாம் கேட்டிருக்க வேண்டாமா? இதை பத்தி கேட்டிருக்க வேண்டியாமா? என்ன இருந்தாரா மாவீரர் வீரபாண்டியன் இருந்தாரா? அவர் இருந்தாருன்னா ஒரு அச்சம் இருந்திருக்கும். மதுராந்தகம் ஆறுமுகம் இருந்தாரு, அவர் இருந்தாருன்னா ஒரு அச்சம் இருந்திருக்கும். எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இருந்தாரு, அவர் இருந்தாருன்னா ஒரு அச்சம் இருந்திருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் திமுக இருக்கக்கூடியவர்கள் உணர்வோடு இருக்கிறாங்களா? உணர்வோட சூடு சொரணை இல்லாம ஒட்டுமொத்தத்தையும் சர்வ நாடியையும் ஸ்டாலின் குடும்பத்துக்கு அடியில காலுக்கு அடியில போட்டு புதைச்சிட்டு ஏன்டா இது வெக்கம் கெட்ட பொழப்பு? ஏன்டா இந்த வெக்கம் கெட்ட பொழப்பு? ஒரு புரட்சி வெடிச்சிருக்கோம் நாம. ஏன்டா ஒரு பெருந்தலைவர் இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்ட அரை நூற்றாண்டு காலமாக அயராது உழைச்சி இந்த இனத்திற்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு பெருந்தலைவரை பத்தி கண்ட நாயெல்லாம் பேசிக்கிட்டு தெரியுது, கண்ட நாயெல்லாம் பேசிக்கிட்டு தெரியுது. கொதிக்க வேண்டாம் வாடா உங்களுக்கு. எம்பிசி போட்டுக்கிறீங்களே பேருக்கு முன்னாடி எப்படா வந்துச்சு அது? தூக்கி கொடுத்தாரா கலைஞர்? தூக்கி கொடுத்தாரா? இருபத்தோரு பேர் செத்தாண்டா. இன்னைக்கு இசைவேளாளர் சமுதாயத்திற்கு மேல இடஒதுக்கீடும் மருத்துவர் ஐயா அவர்கள் வாங்கி கொடுத்தாரா? ஒடுக்கப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர் சொல்றாரு. என்ன ஸ்டாலின் ஒடுக்கப்பட்டவருக்கு என்ன பண்ணிட்டாரு? ஒடுக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டார். அவன் அமைச்சர் பேசுறான், அமைச்சர் பேசுறான், போட்டு பட்டியல் சமுதாயத்து மக்களை இழிவா பேசுறான், கண்டுக்கல.
வேங்கரையில மலர்ந்து தான் கண்டுக்கல. ஆம்ஸ்ட்ராங் செத்தாரு, அதை தடுக்க துப்பு இல்ல. கள்ளச்சாராயம் குடிச்சு ஏழு பேர் செத்தான். உம் கொடியகோலத்திலிருந்து எல்லாத்துக்கும் என் புரட்டி பட்டா திமுக செய்த துரோகம் அத்தனையும் இருக்கும். அவரை போய் ஒடுக்கப்பட்டவர் சொல்றீங்களா? உங்களுக்கு கூச்சமா இல்லையா? மருத்துவர் ஐயா அவர்கள் ஸ்டாலினுக்கு கேட்டாரா? உடனே ஒரு இல்ல இல்ல சமுதாயத்திற்கு எதிராக பேசிட்டாரு. யாரை பார்த்து? அனைத்து சமுதாயத்திற்காகவும் பாடுபட்டாரே ஐயா. அனைத்து சமுதாய குறவர் சமுதாயத்திற்காகவும் குரல் கொடுத்து வர்றா ஐயா. மலை குறவர்களுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி குரல் கொடுத்து வர்றா. பட்டியல் சமுதாய மக்களுக்காக இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்து வர்றா ஐயா. அறிஞர்களுக்கான இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, எண்ணற்ற இடஒதுக்கீடு கொடுத்து வர்றா. அவரை பார்த்து உங்களா பேசுறதுக்கு எப்படா மனசு வருது? புழு பூத்துருண்டா உங்களா. உங்களை.